அந்த இரவு அமைதியாக இருந்தது. ரயில் தடத்தில் ஓடும் சத்தம் மட்டுமே. லக்னோ டு டெல்லி ரயிலில் ஜன்னலோர இருக்கையில் அமர்ந்து தனது எதிர்கால கனவுகளை நினைத்துக் கொண்டிருந்தாள். அவள் தேசிய வாலிபால் வீராங்கனை. ரயில்வே வேலை, விளையாட்டு, வாழ்க்கை சரியான பாதையில் சென்று கொண்டிருந்தது. ஆனால் ஒரு நொடி, அந்த நொடி அவள் வாழ்க்கையை மாற்றிவிட்டது. திடீரென ஒரு தள்ளுதல், இருட்டு, பயம். அம்மா என்று மனம் கதறும் முன் அவள் ரயிலிலிருந்து கீழே விழுந்தாள். கண்கள் திறந்தபோது சுற்றிலும் மருத்துவமனை வாசனை, உடல் முழுவதும் வலி. மருத்துவர் சொன்ன வார்த்தைகள் அவள் மனதை உறைய வைத்தன. உங்கள் இடதுகால் காப்பாற்ற முடியவில்லை. பலருக்கு அந்த வார்த்தைகள் வாழ்க்கையின் முடிவாக இருந்திருக்கும். ஆனால் அருணிமாவின் உள்ளத்தில் வேறு ஒரு குரல் எழுந்தது. கால் போனால் என்ன, கனவுகள் போகவில்லை. அதே மருத்துவமனை படுக்கையில் ஜன்னலின் வழியே பார்த்த அவள் மனதில் ஒரு உயரமான மலை எழுந்ததை. மேகங்கள் துளைக்கும் உச்சி மவுண்ட் எவரெஸ்ட், நான் அதை ஏறுவேன் என்று தனக்கே வாக்குறுதி கொடுத்தாள். சுற்றியிருந்தவர்கள் சிரித்தனர். ஒரு காலால் எவரெஸ்டா? ஆனால் அருணிமா சிரிக்கவில்லை. ஏனெனில் அவள் முடிவு செய்துவிட்டாள். செயற்கை கால், தினமும் வலி, விழுதல், மீண்டும் விழுதல். கால்கள் சோர்ந்தாலும் ஒருபோதும் மனம் சோரவில்லை. இந்தியாவின் முதல் எவரெஸ்ட் ஏறிய பெண் பச்சேந்திரி பால் அவர்களின் பயிற்சியில் அருணிமா பங்கேற்றாலும் பயத்தோடும் நட்பு கொண்டாள். ரெண்டாயிரத்தி பதிமூணு கடும் குளிர், ஆக்சிஜன் குறைவு, உடல் நடுங்கியது. இன்னும் சில அடிகள், ஒவ்வொரு அடியும் போராட்டம். அப்பொழுது கால் அடியில் உலகையும் மேலே வானம். அருணிமா எவரெஸ்ட் உச்சியில் நின்றாள். ஒரு கால் இல்லை, ஆனால் மனம் மலைகளை விட வென்றது. அந்த நாள் அவள் வென்றது. முடியாது என்று சொன்ன உலகையும் ஏழு கண்டங்களின் உயரமான மலைகளையும் மாற்றுத்திறனாளிகளுக்கு புதிய வரலாறு எழுதினாள். இன்று அருணிமா சின்ஹா ஒரு பெயர் மட்டுமல்ல, நம்பிக்கையின் சின்னம். கதை இங்கே முடிவதில்லை. ஏனெனில் அவள் வாழ்க்கையை சொல்வது செய்தி மட்டுமல்லாமல் உடல் உடைந்தாலும் கனவு உடையாத வரை மனதின் தோற்க மாட்டாள். இதோடு அவள் பணம் பயணம். உலகின் ஏழு கண்டங்களின் உயரமான எவரெஸ்ட் சாதனையை நிறைவேற்றிய முதல் மாற்றுத்திறனாளி பெண் என்ற பெருமையும் பெற்றார். அவரது சாதனைகள் மன வலிமை இருந்ததால் உடல் குறைபாடுகள் தடையாகுது என்பதை நிரூபித்தன. அருணிமா சின்ஹாவின் தேவைகளை பாராட்டி இந்திய அரசு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு அவருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கியது. இன்று அவர் ஒரு சாதனை பெண், மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு ஊக்கமளிக்கும் சமூக சேவகராகவும் திகழ்ந்துகிறார். முடிவாக அருணிமா சின்ஹாவின் வாழ்க்கை ஒரு பாடம். தோல்வியின் துன்பமும் வாழ்க்கையின் முடிவல்ல, அது வெற்றிக்கான புதிய பாதையின் தொடக்கம். உடல் அல்ல, இந்த உச்சிக்கு கொண்டு செல்கிறது என்பதை அவர் வாழ்க்கை முறையாக நிரூபிக்கிறது. அந்த பெண்மணி நிறைய கனவுகளோட லக்னோவை நோக்கி போயிட்டு இருக்கும்போ போது தன்னுடைய ஒரு பவுன் நகையை பறிக்க வந்த கொள்ளையர்களிடமிருந்து தற்காத்து கொள்ள அவள் சண்டையிட்டாள். சண்டையிட்ட கொள்ளையர்கள் அவர்களால் முடியாத பட்சத்தில் அவளை தூக்கி வேறொரு தண்டவாளத்தில் வீசினார்கள். ஆனால் அவள் கீழே விழுந்த தண்டவாளத்தில் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் அவள் எந்த ஒரு உதவியுமின்றி அதே தண்டவாளத்தில் கிடந்தாள். நேரங்களும் மார் நேரங்களும் காலங்களும் வெறிச்சோடி போனது. ஆனால் அவள் மனதில் உறுதியோடு அதே தண்டவாளத்தில் இரவு முழுவதும் பகல் விடியும் வரை போராட்டத்தில் கடந்தாள். பிறகு மருத்துவர்கள் கொண்டு சென்று அவளிடம் கூறினார்கள், எங்களிடம் போதுமான மயக்க மருந்துகள் இல்லை, என்ன செய்வது என்று எங்களுக்கு புரியவில்லை. இப்படியே விட்டால் இரண்டு கால்களிலும் எடுக்க வேண்டிய நிலை வந்துவிடும். ஆனால் என்ன செய்வது, நீங்கள் தான் கூற வேண்டும். அதற்கு அருணிமா கூறியது, நான் பட்ட துன்பங்கள் இரவே என்னோட வலிகள் எல்லாம் காணாமல் போய்விட்டது. நீங்கள் என்ன செய்ய வேண்டுமோ செய்யுங்கள், எனக்கு அதை அதை பற்றி எனக்கு கவலை இல்லை என்று கூறினார்கள். மிகவும் ஆபத்தான வலிகள் வரக்கூடும், என்னை மன்னியுங்கள்னு சொல்ல, எது நடந்தாலும் பரவாயில்லை, நான் இதை விட வலிகளை இரவு நான் அனுபவித்து விட்டேன் என்று அவள் கூற, மயக்க மருந்து இல்லாமல் அவள் காலை வெட்டி எடுத்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு வலியை தாங்கி இன்று ஒரு பெரும் மலையாக எழுந்து நின்று தனது ஒரே கால்களால் அவள் மலை மேல் ஏறி தன்னுடைய நாட்டின் கொடியை ஏற்றி பின்பு அவள் இந்த நாட்டில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு முன்னோடியாக விளங்கினார். என்றும் மனதில் உறுதி வேண்டும் என்ற நிலைப்பாடை அனைவரும் கையில் எடுக்க வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய முன்னோடியாக அருணிமா சின்ஹா. உடல் அல்ல, மனமே மனிதனை உச்சிக்கும் கொண்டு செல்கிறது என்பதை அவர் வாழ்க்கை முழுமையாக நிரூபிக்கிறது. நன்றி, வணக்கம்.